அது மாதிரி.
எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன, எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் பொண்ணுடைய மாமியார் வீட்டுக்கு பொங்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க. இங்கே வந்திருக்கோம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. இப்போ நைட்டே வந்துட்டோம். இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வே அது என்னமோ ஒரு டிஷ்ஷு புதுசாக செய்கிறாங்களா, இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் நானே பார்க்குறேன். பருப்பு வந்து பாத்திரத்தில் தான் வேக போட்டிருக்காங்க. குண்டானில் பருப்பு, இது பூண்டு, வெங்காயம் போட்டு வேக வச்சுருக்காங்க. ரெண்டு தக்காளி அதையும் போடுறாங்க. கொஞ்சம் விளக்கெண்ணெய் முதல்ல ஊற்றிட்டாங்க. நம்ம செய்கிற மாதிரி தான், ஆனால் இது பொரிச்சு கொட்டி கெ மிளகா க பொரிச்சு கொட்டி கிடையிறதாம்மா இதுக்கு பேர். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சதில்லை, அதை இன்னைக்கு பார்க்குறோம்.
வாய் ஓட்டா இருக்கும்.
பாருங்க, இவங்க தான் எங்கள் சம்மந்தி வீடு. இதான் எங்கள் பெரிய சம்மந்தி, எங்கள் சம்மந்தி அம்மாவோட அக்கா. அவங்களும் இங்கே தான் வந்திருக்காங்க, சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க நோம்பிக்கு. இதான் எங்கள் பொண்ணோடைய மாமியார், எங்கள் சின்ன சம்மந்தி. இவங்க வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவங்க இந்துக்கள் தான். எங்கள் புள்ள லவ் மேரேஜ், அதனால அங்கே வந்திருக்கோம். எங்களை கூப்பிட்ருக்காங்க, நாங்கள் அங்கே வந்திருக்கோம். பாருங்க, மஞ்சத்தூள் இன்னும் போடல, இப்போ மஞ்சத்தூள் போடுறாங்க. போட்டாங்க. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தாளிச்சு கொட்டி கிடையிறது தான். பாருங்க, இது வந்து எங்கள் பெரிய பொண்ணோடைய பையன். இப்போ அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். எங்கள் பெரிய பொண்ணு வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அவனுடைய பையன் இது. பத்து வயசு ஆகுது, அஞ்சாவது படிக்கிறான். இவனை உங்கள்கிட்ட இன்னும் நான் காமிச்சதில்லை, அதனால இன்னைக்கு காமிக்கிறேன். பாருங்க, இவன் தான் அவன். பாருங்க, இப்போ வந்து அந்த பருப்பு கிடையிறதுக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இப்போ மண் சட்டி தான் வச்சுருக்காங்க தாளிக்கிறதுக்கு. மண் சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. அது கருப்பாக இருக்கிறனால வெளிச்சமாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூனு முழு மல்லியும் சீரகம் ஒரு ஸ்பூனும் போட்டிருக்காங்க தாளிப்புக்கு. ஆ பாருங்க, இப்போ வெங்காயம் போடுறாங்க. வெங்காயம் அதில் போட்டு வதக்க போகிறாங்க, பார்த்துக்குங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டிருக்காங்க. வரமிளகா, காஞ்ச மிளகாயும் போடுறாங்க, போட்டு வதக்குறாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறாங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பெருங்காயத்தூள், சும்மா கொஞ்சம். இப்போ பாருங்கள், அது நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வெங்காயம் ப ப வரமிளகாலாம் போட்டோம்ல, அதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன போடுறாங்கன்னா மல்லியும் கருவேப்பிலையும் போடுறாங்க. இதில் என்ன பெசல்னு பார்த்தீங்கன்னா கரு மல்லி நிறையா போடுறாங்க. அதுதான் இதில் பெசல். அரைக்கட்டு அளவுக்கு மல்லி அறுத்து வச்சு போடுறாங்க, அதுதான் பெசல் இதில். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அதெல்லாம் வதங்கிருச்சு. மல்லித்தழை போட்டு வதங்கிருச்சு. இப்போ பருப்பு ஊற்ற போகிறாங்க. வேக வச்சிருந்த பருப்பு, தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சிருந்த பருப்பை ஊற்றுறாங்க. ஊற்றி இப்போ பாருங்கள், புளி ஊற்றுறாங்க. சும்மா ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அதுவும் ஊற்றுறாங்க. அதில் ஊற்றி அளவாக உப்பு போடுறோம். புளியும் ஊற்றி வச்சு உப்பும் போடுறோம். உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஒரு கொதி வந்தால் போதுமாம்மா. பத்து நிமிஷம் கூட கிடையாது. ஒரு கொதி வந்தோடனே தண்ணி இருத்துட்டு கிடைய வேண்டியதுதான். கிடஞ்சிட்டு காமிக்கிறேன். கிடையிறாங்க. அப்படியே அடுப்பு மேலேயே வச்சு மண் சட்டியில் தான் எங்கள் சம்மந்தி அம்மா தான் கிடையிறாங்க பாருங்க. கீழே கிடையிறதுக்கு சிரமப்பட்டதுனால அங்கே அடுப்பு மேலேயே வச்சு கிடையிறாங்க. பாருங்க, பருப்பு கடைஞ்சாச்சு. கடைஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வந்து கொத்தமல்லி எல்லாம் நிறையா போட்டு கடைஞ்சிருக்கிறோம். கீரைக்கு போட இந்த கீரை சாம்பார் வைப்போம் பார்த்தீங்களா, கீரை போட்டு கிடையும்ல, அந்த அளவு கொத்தமல்லி தழை போட்டிருக்காங்க. அதுதான் இதில் பெசலே. எல்லாரும் பாருங்கள், பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.